ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சளி இருமலுக்கு ஏற்ற கற்பூரவல்லியை வச்சு இலைய வச்சு பஜ்ஜி தாங்க போட்டிருக்கோம். இது வந்து குழந்தைங்களாம் விரும்பி சாப்பிட்ற அளவுக்கு நீங்கள் இது மாதிரி பண்ணி கொடுத்தீங்கன்னா சாப்பிடுவாங்க. சளி இருமலுக்கு ஏற்றதாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். 1 கப் கடலை மாவு, 2 கப் கடலை மாவு சேர்த்துருக்கேன். 1/4 கப் பச்சரிசி மாவு, 2 ஸ்பூன் இருக்கும் மைதா மாவு, 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 ஸ்பூன் தனி மிளகாய் தூள் காரத்துக்காக, சால்ட் உப்பு தேவையான அளவு. இது எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம பிசைஞ்சுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம பஜ்ஜி மாவு எப்போதும் கரைக்கிற மாதிரி கரைச்சி வச்சுக்கோங்க. கொஞ்சம் சோடாப்பூ, கொஞ்சம் கேசரி பவுட்ரு. இது நம்ம மிஸ் பண்ணோம் அப்படின்னா தான் கலர் கொடுத்து நமக்கு சூப்பராக வருங்க. இதை ஒன்று சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். மொழி நல்ல எல்லாம் நல்லா கழுவிட்டு வச்சுருக்கேன். இதை வந்து இந்த காம்போட கிள்ளி வச்சுருக்கேன் பாருங்க. இந்த காம்பை வச்சு நனைச்சி நனைச்சி தான் நம்ம இப்போ ஆயிலில் போட போகிறோம். இப்போ அடுத்தது நம்ம ஒரு ஒரு இலையாக சேர்த்து பஜ்ஜி மாவு கலந்து போட்டுக்கலாம். இப்படி காம்பை பிடிச்சி நனைச்சி எண்ணெயில் போடுங்க.
நல்லா உப்பி உப்பி வருது பாருங்க. பரட்டி விட்டுக்கலாம் உப்பி வந்ததை. ரெடி ஆயிடுச்சு பாருங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எண்ணெய் குடிக்காம கருகாமையும் சூப்பராக வரும். எண்ணெயை வடிச்சிட்டு இது மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.